வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும், சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பொதுவான ஒரு சில விஷயத்தை பார்க்குறோம். பொய் பேசுதல் அப்படிங்கிறத வேறு வேறு மாதிரி கூட நம்ம பேசியிருக்கோம். பொய் பேசுனா சொர்க்க பிராப்தியே இருக்காதுன்னு பொதுவாக கூட சொல்லுவாங்க. காலங்கள் நிறைய மாற்றத்தை கொடுத்துருச்சு. இன்னைக்கு பொய் பேசாதவங்க அப்படின்னு புராணத்தில் இதிகாசத்தில் இருந்தவங்க கூட இப்போ இருந்தாக்கா பேசாத இருக்க முடியுமா அப்படின்னா சந்தேகம்தான். சரி, இப்போ நாம் என்ன சொல்ல வரோன்னா, தர்மர் அப்படின்ட்டு மகாபாரதத்தில் ஒருத்தர் வாழ்ந்தார். அந்த தர்மர் எதற்குமே பொய் பேசாதவர். அவர் வந்து இதுக்காக தனக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்கணுங்கிறதுக்காகலாம் அவர் அந்த நடத்தையை மேற்கொள்ளலை. அவர் தனக்குன்னு ஒரு கொள்கை, பொய் பேசுவதில்லை, எதனாலும் பேசுவதில்லை. தனக்கு எவ்வளோ பெரிய சோதனை வந்தாலும் பார்த்திங்கன்னாக்கா பகடை ஆடும் போது கூட ஒரு சில விஷயங்களுக்கு இவர் அந்த மா ஒரு என் உருட்டுதல் இல்லை, வேறு சில விஷயத்தில் பேச்சை மாற்றி பேசியிருந்தாக்கா இவர் வந்து அப்பயே இவருக்கு நல்லது நடந்திருக்கும். அப்பையும் அவர் செய்யலை. அந்த பகடை விளையாட்டுக்கு அப்புறம் வேறு சில விஷயத்துக்காக ஏதாச்சும் பொய் பேசியிருந்தால் கூட இன்னும் ஒரு சில நன்மைகளை பார்த்துருக்கலாம். அவஸ்தை அனுபவித்த போது கூட பொய் பேசலை. சரி, இப்படியே போயிட்டுருக்கு. போர் நடக்குது. போரில் என்னென்னமோ நடக்குது. இப்போ போரில் முக்கிய ஒரு கட்டத்தில் இவங்க ஜெயிச்சே ஆகணுங்கிற சூழல். ஆனால் எதிர் சைடில் துரோணாச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரை எதனாலையும் வீழ்த்த முடியாது, இப்படி ஒரு சூழல். அப்போ என்ன அவரை வீழ்த்தாத நாம் எப்படி ஜெயிக்கிறதுன்னு ஒரு ஆலோசனை நடக்கும்போது இவர் கிருஷ்ணர் சூழ்ச்சி சம்பந்தப்பட்டதில் சின்னதாக ஒன்று சொல்கிறார். ஒரு சின்னதாக நீ ஒரு பொய் சொன்னீன்னாக்கா அவரை வீழ்த்திடலாம் அப்படிங்கும்போது கூட தோத்தாலும் சரி பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்றார். அப்புறம் அது ஒரு இக்கட்டான சூழல், தர்ம சங்கடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழலில் அவர் நிறுத்திட்டு பொய் சொல்லுங்கன்னு சொல்கிறப்ப அப்பயும் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறார். அப்போ வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், நீ சொல்கிறது பொய் இல்லை, பொய் மாதிரி, அதை நீ சொல்லு, மீதியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றார். என்ன அப்படின்னா, அஸ்வத்தாமன் இறக்கிறார், இறந்துட்டார் அப்படின்ட்டு அந்த செய்தியை துரோணாச்சாரியார் காதில் விழணும். அஸ்வத்தாமன் யாரு? துரோணாச்சாரியாருடைய மகன். மகன் இறந்துட்டான் அப்படின்னா அவர் அப்படியே தளர்ந்து போயிடுவார், உருக்குலைந்து போயிடுவார். அந்த சமயத்தில் அவர் ஏதாச்சும் செஞ்சு வீழ்த்திடலாம். இதுதான் சூழல். ஆனால் அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவன் சாகா வரம் பெற்றிருக்கிறவன். அந்த போர்க்களத்தில் அர்ஜுனனோ யார் சொன்னாலுமே அதை வந்து துரோணாச்சாரியார் நம்ப மாட்டார். சாகா வரம் பெற்றவன் எப்படி சாவுவான் அப்படின்ட்டு. இப்போ ஒருவேளை தர்மர் வந்து இல்லை அஸ்வத்தாமன் செத்து போயிட்டான் அப்படின்னு துரோணாச்சாரியார் காதில் விழும்படி சொன்னால் எதற்காகவும் இவன் போய் பேச மாட்டானே, இவன் சொன்னாலும் அது உண்மையாக தான் இருக்கும், சாகா வரம் பெற்றவன் கூட எப்படியோ செத்து போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு அவர் உருக்குலைந்துருவார். இது சூழல். கிருஷ்ணர் அதை எப்படி கிரியேட் பண்ணுறார் அப்படின்னா, அஸ்வத்தாமன் அப்படின்னு துரோணாச்சாரியாருடைய மகன் பெயர் அஸ்வத்தாமன். இயல்புல யானையின் பெயரே அஸ்வத்தாமன். இப்போ கிருஷ்ணனுக்கு பல பேர் இருக்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் கூட இருக்கலாம். யானைக்கு ஒரு பெயர் அஸ்வத்தாமன். இந்த ஒரு அங்கே வந்து துரியோதனன் தரப்பில் இருக்கிற ஒரு யானையை பீமன் பலமாக தாக்குறான். பலமாக தாக்கி அந்த யானை விழுந்து செத்து போயிடுது. இப்போ வந்து இதை இது வந்து ஒரு உண்மையான நிகழ்வு இது. ஆனால் துரோணாச்சாரியாருக்கு தெரியப்படுத்துறது எப்படி தெரியப்படுத்தணும்? அந்த சொல் மூலியம்னா அவங்க பையன் செத்து போன மாதிரி அந்த வாய்மொழி மொழிந்து செயல்படுத்தணும். இப்போ அதை சொல்லிடுறார். எல்லாரும் சொல்கிறாங்க அஸ்வத்தாமன் இறந்துட்டான், அஸ்வத்தாமன் இறந்துட்டான் அப்படின்ட்டு. யாரும் நம்பலை. அப்போ கிருஷ்ணர் வந்து பொய்யே சொல்லாத தர்மசீலரே, நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் குருநாதர்கிட்ட, அப்பயாச்சும் நம்புறாரான்னு பார்க்கலாம் அப்படிங்கும்போது, ஆமாம் அஸ்வத்தாமன் மடிந்ததை நான் கண்ணில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே உருக்குலைந்துடுறார். அப்போ ஒவ்வொருத்தரும் உருக்குலையும் போது அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ தர்மர் சொல்கிறார், அஸ்வத்தாமன் இறந்தது உண்மை. அப்போ மொல்லமாக சொல்கிறார், உங்கள் மகன் அஸ்வத்தாமன் இல்லை, இறந்தது யானை அஸ்வத்தாமன்னு. ஆனால் உருக்குலைந்த நிலையில் இருக்கிறவருக்கு அது காதில் விழலை. அப்புறம் அந்த உருக்குலைந்தவரை இவங்க கொன்னுடுறாங்க. ஒரு பக்கம் ஜெயிக்கிற வாய்ப்பை தேடிக்கிறாங்க. இப்போ எதுக்காக இதை ஆரம்பித்தோம்னா, இப்போ இவர் தர்மர் பொய் சொல்லலை, ஆனால் பொய் மாதிரி, இந்த பொய் மாதிரி சொன்னதுக்கே அவருக்கு நரக பிராப்தம் தான் கிடைச்சுதான். அப்போ இதுக்கே நரக பிராப்தம் கிடைச்சிருக்குதுன்னா இன்றைக்கி நம்ம வாழ்க்கை எப்படி மாறி போச்சு, எப்படி என்ன நடக்கும்னே தெரியல. இருப்பினும் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசாமல் இருப்பது பரவாயில்லை. அதிலும் மற்றவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா நம்மளுக்கு அதில் அனுகூலம் இருக்குதுன்னா கூட பொய் பேசாமல் இருப்பது நல்லது. எல்லாத்துக்கும் சொர்க்க பிராப்தி கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவுக்கு திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள். வீடுமனை பாக்கியம் நாசம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பாடிய நாளின் கோலன் பகை நீச்சம் தன்னில் வாழ வாடும் கலங்காதிர்குழந்த கட்டியம்சம் தேடிய பாவர் சூட சேத்திர பாக்கியங்கள் ஓடிடும் திரவியங்கள் உண்மையாய் நாசமாமே சொன்னது செய்யுள். இனி அதனுடைய பொருள். நாளுக்குடையவன் பகையோ நீச்சமோ பெற்று பெற்று சஷ்டியாம்ச சக்கரத்தில் காலாக்கினி அம்சத்தில் அமர்ந்திருக்க அவனோடு ராசி கட்டத்தில் பாவர்கள் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் பார்த்தீங்கன்னாக்கா வைத்திருக்கின்ற நிலபுலன்கள், வீடு மனைகள், செல்வங்கள் யாவும் அழிவு பெறும் சொன்னது செயலுடைய பொருள். நேற்று செயலில் கூட நாம் சொன்னோம். இன்னும் பல சொல்லலாம். பார்த்திங்கன்னா நல்லவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதே சமயத்தில் தீயவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் சொத்துக்கு ஒரு வில்லங்கம் வந்தப்போ சர்வேயரை நாடி போகிறோம். அப்போது ஒரு சில சமயத்தில் அவரை போய் பார்க்க வேண்டியது இருந்தப்போ அங்கே நிகழ்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது அவர் ரொம்ப நல்லவராக இருந்தார். ஒருத்தர் இந்த மாதிரி வரும்போது இங்கே பக்கத்தில் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா புறம்போக்கு இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் வழிவகைப்படுத்திக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு சேர்ந்துரும், நான் வேணால் அதுக்கு உதவி செய்கிறேன், எனக்கு அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னப்ப அது ஓரளவுக்கு வேல்யூ உள்ளது தான். அப்புறம்லாம் அதை முடிச்சுக்கிட்டு அவங்க ஏதோ கொடுக்குறப்ப அன்பளிப்புன்ட்டு கொடுத்தப்ப இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றுமே வேணான்ட்டார். பிடிவாதமாக கொடுத்தப்ப அனாதை இல்லத்துக்கு சேர்த்துங்க அதை அப்படின்ட்டார்.
ஒரு நல்ல மனசு தான், ஆனால் அது ஒரு வேல்யூ தான். அதை நினச்சிருந்தா இவர் பேருக்கு ஏதாச்சும் வேற ஆளுக்கு கூட இவர் பண்ணி கொடுத்துருக்க முடியும். பண்ணலை. சம்மந்தப்பட்டவங்க அதுக்கு ஏதோ செய்யும்போது கூட ஒன்றும் பண் அவர் வாங்கிக்கல. இது ஒரு பக்கம். இன்றைக்கி பெரும்பாலான பெரும்பாலான பழைய கோயில்களின் நிலப்புலன்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா தான் இருந்திருக்கு. இன்றைக்கி அந்த நிறைய கோயில்லையும் ஒரு காலத்தில் இருந்த அளவுக்கு உண்டானது இன்றைக்கி இருக்கான்னா இல்லை. அப்போ கோயில் சொத்தை அபகரித்திருக்கிறார்கள்னு அவங்க தெரியுது. இப்போ அந்த அபகரித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு தண்டனை வேணும் இல்லையா? இந்த காலத்தில் அவங்க அபகரித்து எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னாலும் கூட அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கு இல்லையா? காலம், கடவுள் இதை கண்காணிச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க. அப்போ கிரகத்தின் மூலியமாக அது பலன் வந்துடும் இல்லையா? அப்போ இந்த ஜென்மத்தில் நாளுக்குடைய, அதாவது சொத்து சம்பந்தப்பட்டதற்குடைய கிரகம் பகை பெறுது. பகைன்னா கெட்டு போச்சுன்னு அர்த்தம். நீச்சம், நீச்சம் பெற்றாலும் கெட்டு போயிடுதுன்னு அர்த்தம். வேற சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அது கொஞ்சம் உள்ளார பூந்து நுட்பமாக பார்த்து சொல்லணும். அதுவும் கெட்டது தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இருந்தால் இவனுக்கு நிலப்புலன்கள் நிறையா போயிடும் அப்படின்றாங்க. இன்றைக்கும் நாம் பார்க்குறோம், ஒரு நம்ம வாழ்நாளில் ஒரு நூறு பேரை நாம் நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தால் அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னாக்கா தனது சொத்துக்களை இழந்து வாழ்கிறார்கள். இன்றைக்கும் எத்தனையோ வகை பேங்கில் வச்சுட்டு பணத்தை கட்ட முடியல அப்படின்ட்டு ஏலத்துக்கு போயிடுது. மேலும் இது இந்த மாதிரி அவங்க ஏலம் விட்டால் மானக்கேடாக போயிடுன்ட்டு யாருக்கிட்டேயோ ஒருத்தர்கிட்ட அடிமாட்டு விலைக்கு கொடுத்துட்டு சொத்து சுகம் இல்லாமல் பார்த்திங்கன்னா வாடகைக்கெல்லாம் குடியேறி ஏன் ஊரை விட்டு ஓடி போய் வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ என்ன இருந்திருக்குதுங்கிறது தெரிய வருது, இழந்திருக்கிறாங்கங்கிறது தெரிய வருது. இழந்திருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்களே நோட்டா தின்னு இருந்தால் கூட அவ்வளோ போயிருக்காதுன்னு கூட பேசிக்குவாங்க. நோட்டா தின்னா கூட போகாதுங்கிறது ஒரு உண்மைதானாலும் முன் ஜென்மம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரி வந்துடுது. அப்போ இதெல்லாம் ஆரம்ப காலத்திலேயே இந்த மாதிரி ஜாதகர்கள் சொத்து இருக்கிறவங்களா இருக்கணும், நாலாம் இடம் கெட்டவர்களாக இருக்கணும், அல்லது செவ்வாய் கெட்டவங்களா இருந்தால் இதன்குடைய பிரஸ்தேக ஸ்தலத்திற்கு செல்லுதல் நிறைய தடவை செல்லணும், நிறைய தடவை செல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல்பாடையும் இவர்கள் முடிவெடுக்காமல் இவருக்கு யார் முக்கியஸ்தர், அவர் நன்மை கொடுக்குறவராக இருக்கிறார்னா அவர் பேச்சை கேட்டு வாழணும். ஏன்னா இவங்களா ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் தொடங்குவாங்க, இவங்களுக்கு அதில் சப்ஜெக்ட்லேயே இருக்காது, இழப்பு வந்துடும். மேலும் பார்த்தீங்கன்னா நல்லாவே செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட வேற ஏதோ ஒரு கிறுக்குத்தனம் குறுக்க பூந்து கெடுத்து வச்சிரும். இப்படிலாம் இல்லாத முழுக்க முழுக்க மற்றவர்கள் இவருக்கு நல்லவர்களாக இருக்கிறவர்கள் ஆலோசனையை கேட்டு இவங்க போய்கிட்டே இருந்தால் இவங்களுக்கு சொத்துக்கள் பறிபோகாது. இல்லை என்றால் சொத்துக்கள் பறிபோகும். இதோட சேர்த்து குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டுக்கிட்டே வந்தாக்கா சொத்துக்கள் இழப்பதை தவிர்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.